வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலியோட எல்லா சூழ்ச்சியும் இப்போ வெளியே வந்துருச்சுங்க. நம்ம அஞ்சலி தான் கரெக்டாக நம்ம தலைவனை அப்படியே சிகாமணியை காலை பிடிச்சி அப்படியே சும்மா பல்ட்டி அடிச்சு ஒரு பக்கம் தள்ளி விட்டு அவன் தலையை பின்னாடி மொரமாண்ட அப்படியே அடிச்சு ஒரு பக்கம் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துன்னு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அஞ்சலி தான் சொல்லிட்டு ஒரு பக்கம் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன அஞ்சலி இப்படி மாட்டிக்கிட்டே அப்படின்ற மாதிரி கழுத்துல இப்படி வச்சு ஒரு இன்ச்சு இன்ச்சில் இன்ச்சில் இறங்கிட்டு இருக்கோம் ஒரு பக்கம் அஞ்சலிக்கு. ஆனால் உண்மையை ஒத்துக்கிறாங்க. உடனே அஞ்சலியை பார்க்கணுமே போலீஸ் எல்லாம் வந்து தர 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 தரன்னு இழுத்துன்னு போடுறாங்க. வாடி அஞ்சலி, இனிமே உனக்கு ஜெயிலில் தான் இருக்கு டெய்லி உனக்கு களி அப்படின்னு சொல்லிட்டு. நான் மட்டும் இந்த தப்பா பண்ணல சார், நான் மட்டும் பண்ணல, நான் நியாயமா இருப்பேன், எங்க அம்மாவும் இதுக்கு உடந்த அடிப்பாவி காலை அப்படியே பிடிச்சி கதற மாதிரி கதறி கீழே தள்ளி விட்டு சாவடிச்சது நீ. இப்படா ஏன் மேலே பழி போடுறா, என்ன முடிஞ்ச கல்யாணத்துக்கு மோளம் அடிக்கலாம்னு பாக்குறியா? ஐயோ சார், இவ்வளோக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, என் பொண்ணே இல்லை, இவளெல்லாம் பெத்ததுக்கு நான் பெக்காமே இருந்தப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம பயத்துல ஒரு பக்கம் பயம் வந்துருச்சுங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம, ஐயோ சாமி என்னடா இது இந்த மாதிரி எல்லாமா பண்ணுவாங்க, கொடுமை கொடுமைன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போனா கோவிலே ஒரு பக்கம் தலையை விரிச்சு விட்டு ஆடுதான் ஒரு பக்கம் அந்த கதையால இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவர் எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் வந்து ஒரு பக்கம் என்ன அஞ்சலி நான் சௌக்கியமா அப்ப நான் போட்டு தள்ளிட்டு போல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யோ வாய கழுவியா, எங்க அப்பா உயிரோடு தான் இருக்காரு, என்ன கையை கால் கொஞ்சம் அப்படி இழுத்துங்குது, மற்றபடி ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நான் பண்றது அஞ்சலி இந்த வயசுல எல்லாம் நான் அப்பா அம்மா எப்படி பார்த்துருந்தேன், ஆனால் நீ ஒரே செகண்ட்ல அசால்ட்டா எல்லாமே முடிச்சுட்டு போயினே இருக்கேம்மா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்குது எப்படியும் அவர் கொடுத்து வச்சுக்கணும், உன்னை போய் பொண்ணு பொண்ணு நான் சொல்லணும், கட்சியில் எனக்கே குயி வச்சு கூட்டை வச்சு விட்டு போல, எப்படியோ உஷாரா இருந்ததுனால நான் தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. எஸ்எஸ்கே உஷாரா இருந்தியா, இதுக்கு மேலே தானே உனக்கு இருக்கிறது கிழட்டு பையில, என்னைக்கான ஒரு நாளைக்கு நான் பொழக்கிறேன், 2 கோடி காசு கேட்டேன் கொடுக்க மாட்டேன்டா சொல்லிட்டேன், உனக்கு வச்சு சேரேன்டா ஒரு நாள், உனக்குன்னு ஒரு நாள் நேரம் எல்லாமே வரும், அன்னைக்கு உனக்கு வைக்கிறேன் ஆப்பு, அன்னைக்கு தெரியும்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சின்னு இருக்காங்க. சரி பாப்போம் என்னென்ன பண்ண போறாங்க ஏது ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லபடியாக நடந்தால் நல்லதாங்க. வாழ்க்கையில 1000 கஷ்டம், 1000 நஷ்டம், 1000 துக்கம், துயரம், வேதனை எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கணும். தாங்கி தாங்கி ஒரு பக்கம் மனசு அப்படியே இரும்பாயிடுச்சுங்க. அந்த இரும்புக்கு நடுவில் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது ஏது ஏது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படி அப்படியே ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரா அஜ கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் வராரு. வந்து இந்த அஞ்சலிக்கு போயிட்டு நான் கார்த்திக் கூட மீண்டும் சேர்த்து வைக்கலாம்னு பார்த்தோன்னே, பெத்தா அப்பனாவே இந்த மாதிரி பண்ணுவேன், கட்டின புருஷனாவது மயிராவதுன்னு சொல்லிட்டு கொலை பண்ணது எவ்வளோ நேரம், எப்போ அவசரப்பட்டோம் தெரியாம வாழ்க்கையில இந்த மாதிரி அவசரம் பண்ணிவானே எடுத்துக்கவே கூடாது. அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் பிரியாவே எப்படியான கன்வின்ஸ் பண்ணி பிரியா ஒரு பக்கம் ரெண்டு லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா அவர் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம இலக்கியம் மறுபக்கம் அரவிந்த் பேசின்னு இருக்காங்க. இவங்க கேட்டது இதை கேட்கும்போது நம்மளுக்கும் நல்லா தான் இருக்கு, எப்படியும் அவனை சேர்த்து வச்சா நல்லா தான்டாப்பா, யாரோ ஒன்று சந்தோஷமா இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. ஏன்னா அந்த மாதிரி தான் இப்போதைக்கு நிலமை போயின்னு இருக்கு. பாப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிச்சுட்டா வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யன்ற ஒரு இதுவே இல்லாமல் போயிடல. அதனால தான் நானும் ஒரு பக்கம் பொறுத்துன்னு இருக்கேன். பொறுத்தது போதும் பொங்கி எழுறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி பொங்கி எழுந்து செஞ்சு விட்டா போச்சு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.